சற்று முன் கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, வான் சாகச நிகழ்ச்சியை காண சென்றவர்களில் 5 பேர் உயிரிழந்ததற்கு தமிழக அரசின் அலட்சியமே காரணம் என சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். சாமானிய மக்களுக்கான எந்த அடிப்படை வசதிகளையும் தமிழக அரசு முறையாக செய்து கொடுக்கவில்லை எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நம்முடன் தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைந்துள்ளார். வணக்கம் விக்னேஷ், தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற இந்திய விமானப்படையினுடைய சாகச நிகழ்ச்சியில் 5 பேர் உயிரிழந்திருப்பது அரசினுடைய அலட்சியத்தால் நடந்த படுகொலை என நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில், மெரினா கடற்கரையில் நடைபெற்ற விமானப்படையினுடைய சாகச நிகழ்ச்சியின் கூட்ட நெரிசலில் சிக்கி உடல்நல குறைபாடு ஏற்பட்டு 5 பேர் உயிரிழந்திருப்பதாக வெளியாகியிருக்கக்கூடிய செய்தி பேரதிர்ச்சி தருவதாக கூறியிருக்கிறார். இன்னமும் பலர் மருத்துவமனையில் சிகிச்சை இருப்பதும் சாகச நிகழ்ச்சியில் 5 உயிர்களுடைய பெயரிழப்போடு நிறைவு பெற்றிருப்பதும் பெரும் வேதனை தருவதாகவும் அவர் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். 15 லட்சம் பார்வையாளர்களை வரவழைத்து அதிகப்படியாக பார்க்கப்பட்ட வான்படை வீர தீர நிகழ்ச்சியாக லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம்பெறுவதை இலக்காக கொண்டு நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் அவ்வளவு லட்சம் பேருக்கான முன்னேற்பாடை செய்யலாத மாநிலத்தை ஆளக்கூடிய திமுக அரசின் நிர்வாக தோல்வியே 5 பேருடைய உயிரிழப்புக்கு காரணமாக அமைந்திருப்பதாகவும் சீமான் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஓரிடத்திலே இத்தனை லட்சத்திற்கும் மேலான மக்கள் கூடினால் அங்கு ஏற்பாடு செய்ய வேண்டிய இலவச குடிநீர், கழிப்பறை வசதிகள், முதியோர், பெண்கள், குழந்தைகளுக்கான குடில்கள், போக்குவரத்து ஒழுங்கு, மருத்துவ ஏற்பாடுகள், போதிய மீட்புக் குழுக்கள், காவல்துறை என எல்லா ஏற்பாடுகளையும் சரிவர அமைக்கப்பட்டு நிர்வகிக்கப்படாதே மக்களை பெரும் இன்னல்களுக்கு ஆளாக்கி 5 உயிர்களை போக்கியிருப்பதாகவும் சீமான் கடுமையாக சாடியிருக்கிறார். ஒரு அரசியல் கட்சியினுடைய மாநாட்டுக்கும் பொதுக்கூட்டத்துக்கும் ஏகப்பட்ட நிபந்தனைகளையும் கட்டுப்பாடுகளையும் விதித்து கெடுபிடி செய்யும் ஆட்சியாளர் பெருந்தகைகள் கடற்கரையில் 15 லட்சம் பேரை எந்த அடிப்படையில் கூட விட்டார்கள் எனும் அடிப்படை கேள்விகளுக்கு என்ன பதில் உண்டு உள்ளிட்ட அடுக்கடுக்கான கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறார். திராவிட மாடல் என தற்பெருமை பேசும் திமுகவின் ஆட்சியில் கொலைகள், கொள்ளைகள், வன்முறை தாக்குதல்கள், போதைப் பொருட்களின் மிதமிஞ்சிய பழக்கம், வரைமுறையற்ற மது, கள்ளச்சாராயம் என சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஒரு பக்கம் சந்தி சிறுக்கையில், மறுபக்கம் மக்கள் ஒன்று கூடக்கூடிய ஒரு பொழுதுபோக்கு நிகழ்வை கூட உயிரிழப்பு இல்லாது நடத்த வக்கற்ற திமுக அரசினுடைய நிர்வாகம் சரிகட்டு நிற்பதாகவும் சீமான் கடுமையாக குற்றம் சாட்டியிருக்கிறார். விடுமுறை நாளில் மன மகிழ்வடைய கேளிக்கைக்காக கடற்கரைக்கு சென்ற பொதுமக்களுடைய பிணமாய் வீடு திரும்புவது என்பது ஏற்கவே முடியாத பேர் அவலம் எனவும் சாடியிருக்கிறார். இது போன்ற ஒருங்கிணைத்து நடத்த தவறிய ஆளும் திமுக அரசுக்கு தன்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாகவும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இந்த அறிக்கையின் வாயிலாக திமுக மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்.
தகவலுக்கு நன்றி விக்னேஷ்.